மூலையில முடங்கி அழுது கண்ணீர் விட்டு அங்காளிக்கிறோமா புலம்புறோமா இங்கு ஒரு மனிதனை குறித்து நான் வாசித்து அந்த காரியத்தை உங்களுக்கு விலைக்கு சொல்ல போகிறேன் இரண்டு நாளாகவும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி அவன் நெருக்கப்படுகையில் என் தேவனாகிய கத்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான் மனுஷன் இசைக்கிய ரா மகன் பனிரண்டு வயதுல ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்படுகிறான் ஆனால் வாழ்க்கை எல்லாம் ஆண்டவருக்கு இருக்கிறது ஒரு காலகட்டத்தில எதிரியின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறான் மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை கைகளில் விலங்கு போடப்பட்டு முட்களின் நடுவில் அடிக்கப்பட்டு மரண வேதனையில் இருக்கிற ஒரு மனிதன் இந்த மனாசை ஆனால் அப்ப என்ன செய்யறான் தெரியுமா நெருக்கப்படுகிற நேரத்துல கத்தரை நோக்கி கெஞ்சி விண்ணப்பம் பண்ணி தன்னை தாழ்த்த மூணு காரியங்களை செய்யணும் ஒண்ணு விண்ணப்பம் பண்றான் ஜெபிக்கிறான் உண்டாவத்தனை தாழ்த்தனா அண்ட ஒரு எதிர்பார்க்க ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நெருக்கத்துல போய் கொண்டிருக்கிறீங்களா குடும்பம் ஒரு நெருக்கமான நிலவில் இருக்குதா ஊழியத்துல ஒரு நெருக்கத்தை பாக்குறீங்களா பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நெருக்கம் மனசா போல தாங்க முடியல பிறகு அவ்வளவு போராட்டம் வெளியே சொல்ல முடியல வாழ்க்கை கசப்பா இருக்குது நான் ஏன் தான் வாழறேன்னு நினைக்கிறேன் அவ்வளவு ஒரு நெருக்கம் சத்ருவின் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டு நான் ஒவ்வொரு நாளும் அங்கழாய்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா மனா போல கெஞ்சுங்க ஒரு பிள்ளை தன் தேவைக்காக ஒரு சிறு குழந்தை என்ன செய்ய தெரியுமா ரோட்ல விழுந்து அழுவும் பரலும் கெஞ்சும் கதலும் கடைசியில எப்படியாவது தகப்பன் தாயிடத்திலிருந்து அது தேவையான சுதந்திரத்து கொள்ளும் இந்த காரியத்துல அவன் கெஞ்சுகிறான் ஜபிக்கிறான் தன்னை தாழ்த்துகிறான் கத்தர் எதிர்பார்க்கிற காரியம் அது தகப்பன் பிள்ளையிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் ஒரு பிள்ளை தகப்பட்டுல கெஞ்சி கேட்கணும் ஜெபிக்கணும் எல்லாவற்றுக்கும் மேலாய் அன்னை தாழ்த்தும் பொழுது அவன் உயர்த்தப்படுவான் ஏதும் தெளிவாச்சு தாழ்த்தும் பொழுது ஒரு உயர்வு தன்னால வரும் தெய்வ பிள்ளைகளே அண்ணா போல நெருக்கத்துல இருக்கிறீங்களா உங்கள் நெருக்கத்தை கத்தர் இன்றைக்கு மாற்ற போறாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் பாஸ்டர் ஒண்ணு செய்வேன் மழங்கால் படிங்க கெஞ்சுங்க தகப்பு கிட்ட கதறுங்க யோபு சொல்றான் என் நியாயாதிபதி இடத்துல நான் கெஞ்சுகிறேன் நான் கெஞ்சுகிறேன் தானே கெஞ்சிருங்க யாருகிட்ட கெஞ்சிருங்க கேளுங்க அப்பா என் நெருக்கத்தை மாற்றும் என் வேதனைகளை மாற்றும் என் சூழ்நிலைகளை மாற்றும் உங்க ஒருத்தரால தான் மொழியப்பானு கெஞ்சி கதறி செபித்து தாழ்த்தி ஒப்பு கொடுங்க இன்றைக்கு கத்தர் அந்த இடத்துல நம்மளை எடுத்து எதிரியின் கையிலிருந்து எடுத்து உங்கள் சாணத்திலே உங்கள் தலையை உயர்த்துவார் ஆசீர்வதிப்பார் நீங்கள் இன்னும் இன்னும் பெருகும்படி கத்தர் உங்களை உயர்த்துவார் நம்புறீங்களா ஜபிக்கலாமா அன்பும் இரக்கம் நெருந்தாட்டும் எங்கள் நெருக்கத்தை மாற்றுகிற தேவன் நீர் ஒரு விசயமனம் வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு ஒரு முறை நீர் பேசணும்ப்பா நீங்க தான்ப்பா பேசணும் வார்த்தை எங்களுக்குள்ளே கிரியேட் செய்யணும் கெஞ்சி கதறி ஜபிக்கிறோம் தாழ்த்துக்கிறோம் சூழ்நிலைகளை மாற பண்ணும் வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில இருக்கிற நெருக்கங்களையே சிவநாமந்திரம் மாற்றணும் செய்தி நன்றி சுக்ரு சிநாமந்திரம் பிதா Hallelujah. God bless you.